السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل نار جهنم أشد حرا لو كانوا يفقهون. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நல்ல குணங்களை பேணி தீமையான குணங்களை விட்டும் பாதுகாத்து அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பிரியத்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் படைத்த படைப்புகளிலே மிக மோசமான படைப்பு என்பது நரகம்தான். அந்த நரகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹ் இப்படி சொல்வான்: குல் நாரு ஜஹன்னம அசத்து ஹர்ரா. நபியே நாயகமே, நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே இப்படி சொல்லுங்கள், நரகத்தினுடைய நெருப்பு என்பது ஆக மிக மோசமான உஷ்ணமுடையது, சூட்டு உடையது என்பதை மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் சொல்லுங்கள். லவ் கானூ யஃப்கஹூன், யார் அறிவாளியாக இருக்கின்றார்களோ அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டாமா என்பதாக அல்லாஹ் அந்த வசனத்திலே இப்படி கேட்கின்றான். எனவே உலகத்திலே மனிதன் வாழ்வதற்கான தகுதியான சில குணங்களை மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்றது, நன்மையான விஷயங்களையும் சொல்லி தந்திருக்கின்றது, தீமையான விஷயங்கள் எது என்பதையும் பிரித்து காண்பித்து தந்திருக்கின்றது. அந்த நன்மையான குணங்களை நாம் பேணி வாழக்கூடிய நேரங்களிலே அல்லாஹ் தாலா உயர்வான வாழ்க்கையை அல்லாஹ் தருகின்றான். தீமையான குணங்களை நாம் பின்பற்றி வாழும் நேரங்களிலே மிக மோசமான விளைவை சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதையும் திருமறை எச்சரிக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உலகத்திலே ஐந்து குணங்களை சொல்லித் தருவார்கள். இந்த ஐந்து குணங்கள் மிக மோசமான குணங்களாக அமைய பெற்றிருக்கிறது. அதிலே முதல் குணம், உலகத்திலே வாழக்கூடிய மனிதன் உலகத்தையும் தேட மாட்டான், மறுமையையும் தேட மாட்டான். உலகத்தினுடைய விஷயங்களிலே அக்கறை இல்லாமல் இருப்பதை போன்றே மறுமையை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருப்பான் என்பதை சொல்லித் தந்துவிட்டு மார்க்கம் அதற்கான விளக்கத்தையும் சொல்கின்றது. இப்படிப்பட்ட மனிதன் யார் தெரியுமா? கால்நடைகளை போன்றவர்கள். இவர்கள் மனித தன்மை கிடையாது என்பதை மார்க்கம் சொல்லித் தந்துவிட்டு சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அகமது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே கேட்கப்படுகின்றது, இப்படிப்பட்ட உலகத்தையும் தேடாமல் மறுமையையும் தேடாமல் வாழக்கூடிய இந்த மனிதர்களை பற்றி தாங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? இந்த மனிதர்கள் எப்படிப்பட்ட தன்மை படைத்தவர்கள் என்பதாக கேட்கும் நேரத்திலே இமாம் அகமது பின் ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், இந்த மனிதர்கள் அறிவில்லாத மனிதர்கள், அறிவில்லாத மனிதர்களாக இந்த மனிதர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் வாழ்வதும் சரி, உலகத்தை விட்டும் பிரிவதும் சரி என்பதாக அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்திலே சில மனிதர்கள் தொழுகை முடித்ததற்கு பின்பாக மஸ்ஜிதுன் நபவியிலே ஆங்காங்கே அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த மக்களை பார்த்த ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அருகாமையிலே சென்று கேட்கின்றார்கள், தோழர்களே, என்ன காரணமாக அமைந்திருக்கின்றீர்கள், அமர்ந்திருக்கின்றீர்கள் என்பதாக கேட்கும் நேரத்திலே அந்த மக்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் எல்லாம் அல்லாஹ் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தவர்கள், தவக்கல் உடையவர்கள். எனவே நாங்கள் சம்பாதிப்பது அவசியம் கிடையாது, அல்லாஹ் எங்களுக்கு தருவான் என்பதாக சொல்லும் நேரத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த மக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, இதோ கையிலே வைத்திருக்கக்கூடிய இந்த சாட்டை தான் உங்களை பதில் சொல்லும் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கின்றேன் என்பதாக சொல்லிக்கொண்டு சம்பாதிக்காமல் இருக்கக்கூடாது, உலகத்தை தேட வேண்டும். தொழுகை முடிந்துவிட்டால் இபாதத்திலே உங்களுடைய கவனத்தை செலுத்து, உலகத்திலே உலகத்தை தேடும் விஷயங்களிலே கவனத்தை செலுத்துங்கள். சம்பாதிப்பு முடித்து விட்டால் அல்லாஹ்வின் வணக்க வழிபாடுகளிலே நீங்கள் ஈடுபடுங்கள். இப்படி இரண்டும் கலந்த வாழ்க்கை தான் தவக்குலுடைய வாழ்க்கையை தவிர உலகம் வேண்டாம் அல்லாஹ் தருவார் என்பதாக குருட்டுத்தன்மையோடு வாழ்வது அது தவக்குல் கிடையாது என்பதாக சொல்லிவிட்டு, நீங்கள் வெளியூர் வாசிகளாக இருப்பதன் காரணத்தினால் உங்களை எச்சரிக்கின்றேன், இல்லை என்றால் கையிலே வைத்திருக்கக்கூடிய இந்த சாட்டை தான் பதில் சொல்லும் என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரண்டாவதாக சொல்லித் தருவார்கள், ஒரு மனிதன் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய ஒருவனாக இருப்பான். முனாஃபிக்கினுடைய தன்மையை சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில இடங்களிலே 3 குணங்கள் என்பதாக சொல்லித் தருகின்றார்கள், இன்னும் சில இடங்களிலே 4 குணம் என்பதாக சொல்லித் தருகின்றார்கள். அந்த குணங்களிலே மிக மோசமான குணம் என்பது நம்பிக்கை துரோகம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி தந்துவிட்டு சொல்வார்கள். அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு உலகத்தை ஆளக்கூடிய அரசாட்சியை கொடுப்பான், குடும்பத்தை ஆளக்கூடிய பொறுப்பை கொடுப்பான், ஊரை ஆளக்கூடிய பொறுப்பை கொடுப்பான். அப்படி பொறுப்பை வழங்கப்பட்ட அந்த மனிதன் நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்துவிட்டு சஹாபா பெருமக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையிலே திடீரென்று ஒரு நாள் எழுந்திருக்கின்றார்கள். தோழர்களே, மறுமை நாளிலே ஒரு மனிதன் என்னுடைய சமூகத்திற்கு வருவான். அவன் எப்படி வருவான் தெரியுமா? அவனுடைய கழுத்து பகுதியிலே ஒட்டகம் சத்தமிட்ட வண்ணமாக அந்த மனிதன் வந்து கொண்டிருப்பான். சில மனிதர்கள் அவனுடைய கழுத்து பகுதியிலே குதிரை சப்தமிட்ட வண்ணமாக அந்த மனிதன் வந்து கொண்டிருப்பான். சில மனிதர்கள் தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களுக்கு அல்லாஹ் உருவத்தை கொடுத்து அந்த உருவம் சப்தமிட்ட வண்ணமாக அந்த மனிதன் வந்து கொண்டிருப்பான். வந்து என்னை பார்த்து சொல்வான், யா ரசூலல்லாஹ், எங்களை பாதுகாருங்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கருணையே உருவான ஈரோடத்தினுடைய கருணைக்கு சொந்தக்காரரான பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த நேரத்திலே மனிதர்களை பார்த்து சொல்வார்கள், தோழர்களே, உங்களுக்கு உலகத்திலே சொல்ல வேண்டிய எல்லா செய்தியையும் நான் சொல்லி முடித்து விட்டேன். எனவே உங்களுக்கு சொல்ல வேண்டிய எந்த பாக்கியும் கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்கள். தோழர்களே, உங்களுடைய கடமையை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான நன்மையை செய்வதற்கான அவகாசம் இப்போது கிடையாது. உலகத்திலே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா பொறுப்பை தந்திருந்தான். அந்த பொறுப்பை தரும் நேரங்களிலே நீங்கள் அநியாயமான முறையிலே ஹராமான முறையிலே பொது காசுகளை சாப்பிட்டிருந்தால் அந்த உருவம் ஒட்டகத்தை போன்று மறுமையிலே உங்களுடைய தொண்டை பகுதியிலே கத்திய வண்ணமாக அது நின்று கொண்டிருக்கும். சில நேரங்களிலே குதிரையை போன்று இருக்கும், சில நேரங்களிலே தங்கம் வெள்ளியை போன்று அல்லாஹ் உருவத்தை கொடுத்து அது சப்தமிட்டுக் கொண்டிருக்கும். உங்களால் அந்த சப்தத்தை தவிர்க்க முடியாது. உங்களுடைய தொண்டை குழிக்க மத்தியிலே அந்த உருவமும் நின்று கொண்டிருக்கும். இது உங்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய மிகப்பெரிய வேதனை. எனவே உலகத்திலே நன்மை தீமைகளை நான் பிரித்து தந்துவிட்டேன், இப்போது என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தீர்ப்பு வழங்கக்கூடிய இந்த நேரத்திலே சஃபாஅத்தை செய்ய முடியுமே தவிர உலகத்திலே மிகப்பெரிய அநீதியை செய்துவிட்டு இப்போது நின்றால் நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன், உங்களுக்கு எதிராக நானும் சாட்சி சொல்லக்கூடிய நிர்பந்தம் ஏற்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு அந்த மக்களை விரட்டி அடித்து விடுவார்கள் என்பதாக வரக்கூடிய ஹதீஸ்களை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, மூன்றாவது குணம் என்பதை சொல்லும் தரும் நேரங்களிலே மூமின் என்பவன் நல்ல குணங்களை பெற்றவராக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இப்படி சொல்வார்கள், அல் மூமினு கிர்ருன் கரீமுன். ஒரு மூமினான மனிதன் பிறருக்கு கண்ணியத்தோடு பழகக்கூடிய பழக்கத்தை பெற்றிருப்பான். அந்த மனிதன் மிருதுவாக பழகக்கூடிய பழக்கத்தை பெற்றிருப்பான். இந்த குணம் மூமினுடைய குணமாக இருக்கும். இதற்கு நேர் மாற்றமாக தீமை செய்யக்கூடிய பாவி இருக்கின்றானே, அவன் சாபமிடக்கூடியவனாக உலகத்திலே மோசமான கெட்ட குணங்களை படைத்தவனாக அந்த மனிதன் இருந்து கொண்டிருப்பான் என்பதை சொல்லித் தந்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். ஒரு நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வீட்டிற்கு ஒரு மனிதர் உள்ளே வருவதற்கான அனுமதியை கேட்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவருக்கு அனுமதியை வழங்குகின்றார்கள். உள்ளே வந்து அவரை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள். இந்த மனிதருடைய அந்த கூட்டத்தில் இந்த மனிதர்தான் மிக மோசமான மனிதர் என்பதாக மெதுவாக சொல்லிவிடுகின்றார்கள். சஹாபா பெருமக்கள் இந்த வார்த்தையை கூர்ந்து கவனிக்கின்றார்கள். ஆனால் அந்த மனிதர் நீண்ட நேரமாக பேசிக்கொண்டே இருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவரிடத்திலே மிருதுவாக பழகுகின்றார்கள். எல்லோரிடத்திலே பேசுவதை போன்று அந்த மனிதரிடத்திலே மிருதுவாக பழகுகின்றார்கள். சஹாபா பெருமக்கள் எல்லாம் அந்த மனிதர் சென்றதற்கு பின்பாக கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், வந்தவர் யார்? அவரை பார்த்து ஏதோ ஒரு வார்த்தை சொன்னீர்கள், ஆனால் அவர் அதை கண்டுகொள்ளவில்லை. அதற்கு பின்பாக அந்த மனிதரிடத்திலே எல்லோரிடத்திலேயும் பழகுவதை போன்று மிருதுவான குணத்தோடு தாங்கள் பேசினீர்கள், பழகினீர்கள். அந்த மனிதர் யார்? அவரிடத்திலே அந்த வார்த்தை சொல்லியதற்கான காரணம் என்ன என்பதாக கேட்கும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதர் அந்த கூட்டத்திலே அதிகமாக பிறரை சபிக்கக்கூடிய மனிதராக இருந்து கொண்டிருந்தார். அந்த சாபம் என்பது மிக மோசமான ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். எல்லா கெட்ட குணங்களையும் கெட்ட வார்த்தைகளையும் பேசக்கூடிய பழக்கமுடையவராக அந்த மனிதர் இருந்த காரணத்தினால் அந்த மனிதர் அந்த கூட்டத்திலே ஆக மோசமான மனிதர் என்பதாக நான் சொன்னேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அடுத்ததாக சொல்லித் தருவார்கள், வாழ்க்கையிலே பொய் பேசுவது இருக்கின்றது, இது மிக ஆக மோசமான குணமாக, பிறரை ஏமாற்றக்கூடிய தன்மை படைத்த அந்த குணம் ஆக கெட்ட குணமாக இருக்கின்றது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் நான்காவதாக சொல்லித் தந்துவிட்டு சொல்வார்கள், ஒரு தடவை ஒரு சஹாபியினுடைய வீட்டிற்கு நான் சென்றிருந்தேன். அந்த வீட்டிலே அந்த சஹாபியினுடைய தாயார் சிறு பிள்ளைகளை பார்த்து, என்னிடத்திலே வாருங்கள், உங்களுக்கான சில வெகுமதிகளை தருகின்றேன் என்பதாக அந்த அம்மையார் சொல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த அம்மையாரை பார்த்து கேட்கின்றார்கள், அம்மையார் அவர்களே, அந்த சிறுவர்களுக்கு சிறுமிகளுக்கு நீங்கள் என்ன வழங்குவீர்கள் என்பதாக கேட்க அந்த அம்மையார் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், பேரீத்தம்பழங்களை வைத்திருக்கின்றேன். அந்த சிறுவர்கள் சிறுமிகள் நான் அழைத்தவுடன் வந்துவிட்டால் அவர்களுக்கு அன்பளிப்பாக பேரீத்தம்பழங்களை கொடுப்பேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த அம்மையாரை பார்த்து சொன்னார்கள், சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஒன்றுமே தெரியாத விலங்காக இருந்தாலும் சரி, அதை பார்த்து பொய்யான வார்த்தை பேசியிருந்தால் மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றமாக, நரகத்தை பெற்றுத்தரக்கூடிய குணமாக அந்த குணம் அமைந்திருக்கும். நீங்கள் நல்ல வேளை அந்த குழந்தைகளுக்கு பேரித்தம்பளம் தருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கின்றீர்கள், தங்களுடைய கரத்திலே பேரித்தம்பளத்தையும் வைத்திருக்கின்றீர்கள், எனவே உங்களுக்கு அந்த தண்டனை கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், இந்த குணம் யார் பொய் பேசுகின்றார்களோ அந்த மக்களுக்கு உரியது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்ததை பார்க்கின்றோம். ஒரு தடவை சஹாபா பெருமக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, நேற்று இரவு உங்களிலே யார் கனவை கண்டீர்கள்? அந்த கனவை சொல்லுங்கள், அதற்கான விளக்கத்தை சொல்லுகின்றேன் என்பதாக கேட்க சஹாபா பெருமக்கள் எல்லாம், யா ரசூலல்லாஹ், நாங்கள் யாருமே கனவை காணவில்லை என்பதாக ஒவ்வொரு சஹாபியும் சொல்ல, கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கனவை சொல்கின்றார்கள். தோழர்களே, நேற்று இரவு நான் ஒரு கனவை கண்டேன். அந்த கனவிலே நான் நன்றாக அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றேன். அந்த உறக்கத்திற்கு மத்தியிலே என்னிடத்திலே இரண்டு மனிதர்கள் வருகின்றார்கள். வந்தவர்கள் மனித தோற்றத்திலே வந்த வானவர்கள். அந்த மலக்குமார்கள் என்னை அழைத்துக் கொண்டு ஒரு மனிதரை, அவர் உறங்கிக் கொண்டிருக்கின்றார், அவருக்கு அருகாமையிலே என்னை அழைத்து செல்கின்றார்கள். அவருக்கு அருகாமையிலே சென்ற என்னை அந்த வந்த இரண்டு வானவர்கள் என்னை சற்று ஓரமாக நிற்க சொல்லிவிட்டு அந்த உறங்கிக் கொண்டிருந்த அவருடைய தலைமாட்டிலே ஒரு கொக்கியை போன்ற ஒரு கருவி அந்த தலைமாட்டிலே இருந்தது. இரும்பாலான அந்த கருவி, அந்த கருவியை அவர் ஒருக்கணித்து படுத்திருந்தார். அவருடைய வாய் பகுதியிலே அந்த கொக்கியால் இழுக்கின்றார்கள். அது அவருடைய பிடரி வரை இழுக்கப்பட்டு அது ஓட்டை விழ வைக்கப்படுகின்றது. அவருடைய சதைகள் எல்லாம் துண்டு துண்டாக ஆக்கப்பட்டு அவர் பார்ப்பதற்கு கொடூரமாக காட்சி தருகின்றார். அதற்கு பின்பாக அவருடைய மூக்கு துவாரத்திலிருந்து, கண்ணுடைய அந்த துவாரத்திலிருந்து அந்த கொக்கியை உள்ளே விட்டு இழுக்கின்றார்கள். அவருடைய முகம் சின்னாபின்னமாக மாறுகின்றது. அதற்கு அடுத்ததாக அந்த தலைமாட்டிலே அமர்ந்திருந்த அந்த மனிதர்கள் அவருடைய அடுத்த பகுதியிலே அவரை திருப்பி அந்த பகுதியிலே வாய் வழியாக அந்த கம்பியை குத்தி இழுக்கின்றார்கள். அவருடைய பிடரி வரை அந்த தோள்களெல்லாம் கிழிக்கப்பட்டு ஒரு வித்தியாசமான கோணத்திலே, அருவருப்பான கோணத்திலே அந்த மனிதர் மாற்றப்படுகின்றார். இரண்டாவதாக அவருடைய மூக்கு துவாரம், கண் துவாரம் வழியாக அந்த கம்பியால் குத்தி இழுக்கின்றார்கள். முகம் பார்ப்பதற்கு மிக அலங்கோலமாக காட்சி தருகின்றது. இந்த காட்சிகளை பார்த்த நான் அந்த மலக்குமாரிடத்திலே கேட்கின்றேன், மலக்குமார்களே, அவர் யார், என்ன பாவத்தை செய்தார், எதன் காரணத்தினால் இவ்வாறு தண்டிக்கப்படுகின்றார் என்பதாக கேட்கும் நேரத்திலே அந்த மலக்குமார்கள் சற்று அமைதியாக வாருங்கள், எங்களோடு வாருங்கள் என்பதாக அழைத்துக் கொண்டே செல்கின்றார்கள். இரவு நேரத்திலே நிறைய காட்சிகளை அந்த இரவு கனவிலே நான் காணுகின்றேன். அப்படி காணும் நேரத்திலே அந்த மலக்குமார்கள் எல்லா செய்திகளையும் முடித்ததற்கு பின்பாக நான் மீண்டும் கேட்கின்றேன், அந்த ஒருக்கணித்து படுத்த அந்த மனிதனுடைய முகத்திலே அலங்கோலமாக ஆக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? கம்பியால் அவரை குத்தி இழுக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்பதாக நான் கேட்கும் நேரத்திலே அந்த மலக்குமார்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மனிதன் யார் தெரியுமா? உலகத்திலே இரவு முழுக்க தூங்குவான், தூங்கி விழித்துவிட்டு அதிகாலை எழுந்திருத்த மாத்திரத்திலே அவனால் முடிந்தது ஒரு பொய்யை பிறருக்கு மத்தியிலே சொல்லிக்கொண்டு சென்று விடுவான். ஒரே ஒரு பொய்யை ஒரே மனிதனிடத்திலே அவன் சொல்லுவான். ஆனால் அந்த பொய் சாதாரணமான செய்தி கிடையாது. அவன் சொன்ன அந்த மனிதன் உலகம் முழுக்க பரப்பிக்கொண்டே செல்வான். அந்த அளவுக்குள்ள மிக கொடூரமான பொய்யை அந்த மனிதன் சொல்லிக் கொண்டிருப்பான் என்பதை அந்த மலக்குமார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு விளக்கமாக சொல்லிவிட்டு, இந்த கனவினுடைய விளக்கம் அந்த மனிதனுக்கு செய்யப்பட்ட அந்த கொடூரமான செயல் அவன் பொய் பேசியதனுடைய விளைவாக அமைந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த கனவை கண்டுவிட்டு அதற்கான விளக்கத்தையும் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். ஐந்தாவதாக, உலகத்திலே ஒரு மனிதனுக்கு ஆக மோசமான குணம் என்பது கஞ்சத்தனம். ஒரு மனிதன் தானும் கஞ்சனாக இருப்பான், பிறரையும் கஞ்சனாக இருப்பதற்கு தூண்டிக் கொண்டிருப்பான். பொருளாதாரத்தை நிறைய வைத்திருப்பான், ஆனால் தானும் உபயோகப்படுத்த மாட்டான், பிறருக்கும் உபயோகப்படுத்துவதற்கு கொடுக்க மாட்டான். அது மட்டுமல்ல, யாராவது செலவு செய்தால் அவர்களையும் பார்த்து நீ செலவு செய்யாதே என்பதாக அவர்களையும் கஞ்சனாக மாற்றிக் கொண்டிருப்பான். இந்த குணம் ஆக மோசமான குணம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். ஒரு சஹாபி சொல்கின்றார்கள், ஒரு தடவை கஅபாவை நான் தவாப் செய்து கொண்டிருந்தேன். அப்படி தவாப் செய்யக்கூடிய அந்த நேரத்திலே யாரோ ஒரு மனிதர் கஅபாவை தவாப் செய்கின்றார். அந்த மனிதர் சொல்லக்கூடிய சப்தம் என்னுடைய காதிலே விழுந்தது. அந்த மனிதர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார், யா அல்லாஹ், உலகத்திலே கஞ்சனாக நான் வாழாத காலம் வரை நான் எந்த திருட்டையும் செய்ய மாட்டேன், எந்த விபச்சாரத்தையும் செய்ய மாட்டேன், பாவமான எந்த காரியங்களையும் செய்ய மாட்டேன். நான் கஞ்சனாக இல்லாமல் இருக்கும் காலம் வரை இப்படி தவறுகளை செய்யாமல் வாழுவேன் என்பதாக அந்த மனிதர் சொல்லிக்கொண்டே கஅபாவை தவாப் செய்து கொண்டிருக்கின்றார், கஅபாவை சுற்றி கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்திலே கஅபாவை சுற்றிய அந்த துஆக்களை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர் யார் என்பதாக நான் உற்று பார்க்கின்றேன். அவர்கள்தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சஹாபா பெருமக்களே மிகப்பெரிய கோடீஸ்வரர், சஹாபா பெருமக்களே மிகப்பெரிய தான தர்மங்களை செய்யக்கூடிய ஒரு கொடைவள்ளலாக வாழ்ந்த அந்த சஹாபிதான் இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த சஹாபி இறுதி வரை வாழும் காலங்களிலே தர்மங்களை தாராளமாக செலவு செய்தார்கள். கஞ்சனாக வாழவில்லை, பிறரையும் கஞ்சத்தனமாக வாழ்வதற்கு தூண்டாமல் வாழ்ந்ததன் காரணத்தினால் அந்த சஹாபியினுடைய வாழ்க்கை முழுக்க பரிசுத்தமான வாழ்க்கையாக வாழ்ந்த வரலாறை பார்க்கின்றோம். எனவே இந்த குணங்களை நாம் கடைபிடித்து வாழும் காலம் வரை அல்லாஹ் தஆலா நம்மை உயர்ந்தவர்களாக உலகத்திலேயும் வாழ வைக்கின்றான். மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பெறக்கூடிய நசீபை அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். ஆக உன்னதமான உயர்வான அந்த குணங்களை நம்முடைய வாழ்க்கையிலே பேணி இதற்கு நேர் மாற்றமான தீமையான குணங்களை விட்டும் நம்மை பாதுகாத்து அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பிரியத்தை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. இந்த நற்குணத்தின் காரணத்தினால் ஈருலகத்தினுடைய நற்பாக்கியங்களை நிறைவாக பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. ஈருலகத்தினுடைய எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் ஈருலகத்திலேயும் வாழச் செய்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.